Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 36. எனக்குபிரம்மத்தைகாட்டுங்கள். மோகோலில் கோஷ்டி ஜாதியை சேர்ந்த ஒருவர் வசித்து வந்தார். அவர் எப்போதெல்லாம் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை சந்திக்கிறாரோ அப்போதெல்லாம் எனக்குபிரம்மத்தைகாட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டே இருப்பார். மோகோலில் ஒரு நாகநாதர் கோவில் உள்ளது. ஒருமுறை ஸ்ரீ சுவாமிகளும் கோஷ்டியும் அந்த கோவிலில் இருந்தனர். சுவாமிகள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு கோஷ்டியை அழைத்து, வா உனக்குபிரம்மத்தை காட்டுகிறேன் என்று கூறிவிட்டு, இதோ பிரம்மம் என்று கூறிய சில நொடிகளில் அவர்களை சுற்றி பாம்புகளாக இருந்தன. கோஷ்டி பயத்தில் நடுங்கினார்கள். அவருக்கு மயக்கம் ஏற்பட்டு பித்து பிடித்தவன் போல பல நாட்களுக்கு திரிந்து கொண்டிருந்தார். சில நாட்களுக்கு பின்னர் கவே சுவாமிகள் ஸ்ரீ சுவாமிகளை அணுகி கோஷ்டிக்கு தயை புரியுமாறு கேட்டுக்கொண்டார். ஸ்ரீ சுவாமி உடனே சம்மதித்து அவரை குணப்படுத்தினார். அதற்கு பின்னர் கோஷ்டி பிரம்மத்தை பற்றி ஸ்ரீ சுவாமிகளிடம் கேட்கவே இல்லை. நாம் குருவிடமோ அல்லது கடவுளிடமோ ஏதாவது பிரார்த்தனை செய்தால் நம் வரையறையை உணர்ந்து கொண்டு பிரார்த்திக்க வேண்டும். ஒன்று வேண்டும் என்றால் முதலில் அதற்குண்டான நிலைக்கு நாம் நம்மை தகுதியாக்கிக் கொள்ள வேண்டும். இல்லையேல் அந்த கோஷ்டிக்கு ஏற்பட்ட நிலைதான் நமக்கும் ஏற்படும். பிரார்த்தனை நிறைவேறிவிடும். ஆனால் நாம் அந்த தகுதியை அடையாததால் அதில் ஏற்படும் சிரமங்களை தாங்கிக் கொள்ள முடியாதபடி ஆகிவிடும். ஆகவே இந்த நிகழ்ச்சியின் மூலம் தகுதியானவற்றிற்கு மட்டுமே ஆசைப்பட வேண்டும் என்பதையும், பேராசை பெரும் நஷ்டத்தை உண்டாக்கும் என்பதையும் ஸ்ரீ சுவாமிகள் அனைவருக்கும் உணர்த்தியிருக்கிறார். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.